Hi friends, welcome to Rathi's Samayal channel. நம்ம இன்றைக்கி வீட்டிலேயே Chicken Fried Rice எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு 2 கப் பாஸ்மதி ரைஸ் வந்துட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு 4 கப் அளவு தண்ணி, 1 ஸ்பூன் உப்பு, 1 ஸ்பூன் ஆயில் சேர்த்து இந்த அளவுக்கு உடச்சா உடையிற அளவுக்கு ஒரு 80% குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ சாதத்தை வடிச்சிட்டு இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சுக்கலாம். அப்போ தான் சாதம் உதிரி உதிரியாக இருக்கும். சிக்கன் சில்லி வந்து நான் இன்றைக்கி வீட்டிலேயே பொரிச்சிருக்கேன். இதோட ரெசிபி கண்டிப்பாக இன்னொரு வீடியோ ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் தேவையான வெஜிடபிள்ஸ் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு பேன் நல்லா சூடானதுக்கப்புறம் 2 ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு இந்த டிஷ் ஃபுல்லாக ஹை ஃப்ளேம்லேயே வச்சு செய்யுங்க. அப்போ தான் கடையில் வாங்குற மாதிரியே இருக்கும். இப்போ எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணிடலாம். நான் இன்றைக்கி என்னென்ன வெஜிடபிள்ஸ் எடுத்திருக்கேன்னா ஆனியன், கேப்சிகம், அப்புறம் as usual carrot, beans, cabbage 3 எடுத்திருக்கேன். வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் எண்ணெயில் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் மட்டும் எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். ஏன்னா ரொம்ப வதக்கணும் அப்படின்னா அதோட டேஸ்ட் வந்து மாறிடும். இப்போ ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதோட பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறம் காயெல்லாம் ஒரு ஓரமாக தள்ளிட்டு எக்கு ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி 2 கப் பாசுமதி ரைஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து 4 எக்ஸ் எடுத்திருக்கேன், 4 முட்டை எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ ரைஸ் எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி முட்டை நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ எக்குக்கு மட்டும் தேவையான அளவுக்கு நம்ம சால்ட்டு, பெப்பர், சில்லி பவுடர் 3 ஆட் பண்ணிக்கலாம். திருப்பி நம்ம சாதம் ஆட் பண்ணதுக்கப்புறம் சால்ட்டு, பெப்பர் எல்லாம் ஆட் பண்ணுவோம். அதனால் இப்போ எக்குக்கு தேவையான அளவு மட்டும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். எல்லாமே ஆஃப் ஆஃப் ஸ்பூன் சேர்த்துருக்கேன், சால்ட்டு, பெப்பர், சில்லி பவுடர். இப்போ முட்டை வந்து மசாலா கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா வதங்கட்டும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தனியாக ஒரு பேனில் கூட எக்கு தனியாக ஃப்ரை பண்ணிக்கிட்டு இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி இதிலே ஆட் பண்ணிட்டேன். இப்போ முட்டை நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சிக்கன் சில்லி பொரிச்சது கட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு ஒரு டைம் நல்லா கலந்துட்டு நம்ம சாதம் அதில் ஆட் பண்ணிக்கலாம். பாஸ்மதி ரைஸ் வந்து ஒரு 80% குக் ஆனதுக்கப்புறம் நல்லா ஆற வச்சுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நம்ம போட்டு மிக்ஸ் பண்ணும்போது சாதம் உதிரி உதிரி உதிரியாகவே இருக்கும். இல்லாட்டி நம்ம போட்டு மிக்ஸ் பண்ணும்போது சாதம் உடஞ்சிரும். அதுக்காக நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. அப்புறம் சாதம் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நம்ம சாஸ் எல்லாம் ஆட் பண்ணிடலாம். டொமேட்டோ சாஸ் ஒரு பேக்கெட் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் க்ரீன் சில்லி சாஸ் அது ஒரு பேக்கெட் ஆட் பண்ணியிருக்கேன். சோயா சாஸ் அது ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க.
இப்போ நம்ம சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு, பெப்பர், சில்லி பவுடர் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி சாதம் வேக வைக்கும்போது ஒரு ஸ்பூன் நான் உப்பு சேர்த்துருக்கேன். அதனால் உப்பு கம்மியாகவே சேர்த்துக்கிறேன். பார்த்துட்டு கூட பத்தலைன்னா திருப்பி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். சால்ட் ஒரு half spoon, pepper 1 spoon சேர்த்துருக்கேன். அப்புறம் சில்லி பவுடர் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். அப்புறம் கரம் மசாலா ஒரு ஹாஃப் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். மசாலாஸ்லாம் ஆட் பண்ணியாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணணும். பொறுமையாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க, இல்லாட்டி சாதம் உடஞ்சிரும். பொறுமையாக இதெல்லாம் ஒன்று சேர்ந்து வர அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா பெரிய பாத்திரமாக இருந்தால் கொஞ்சம் வசதியாக இருக்கும். நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. இந்த டைமில் ஸ்ப்ரிங் ஆனியன் இருந்துச்சுன்னா நம்ம கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். என்கிட்ட ஸ்ப்ரிங் ஆனியன் இல்லை, அதனால் நான் அப்படியே விட்டுட்டேன். நல்லா சூப்பராக ரோட் சைடில் எல்லாம் கிடைக்கல அந்த மாதிரி ஒரு சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் நல்லா காரசாரமாக ரெடி. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கப்புறம் கடையில் வாங்கவே மாட்டீங்க, வீட்டில் தான் செய்வீங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட்டு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.